Subscribe to my channel.
வணக்கம், இன்னைக்கு அபி டிவி லைவில் நம்ம பார்க்க போகிறது நெல்லையில்அகில இந்திய காமராஜர் மக்கள் கட்சியின் நிறுவனர் எஸ் வி கணேசன் அவர்களின் பிறந்த தின விழா கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லையில்அகில இந்திய காமராஜர் மக்கள் கட்சியின் நிறுவனர் நெல்லை மைந்தர் பாசமிகு அண்ணாச்சி எஸ் வி கணேசன் அவர்களின் பிறந்த தின விழா மாநில தலைவர் சரத்கண்ணன் அவர்களின் ஏற்பாட்டில் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் முன்னாள் அதிமுக நான்குநேரி சட்டமன்ற உறுப்பினர் ரெட்டியார்பட்டி நாராயணன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அகில இந்திய காமராஜர் மக்கள் கட்சியின் நிறுவனர் எஸ் வி கணேசன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் இளஞ்செழியன், நம்பிராஜன், ஜெகன், கணேசன், ராஜாமணி, டி கணேசன், சட்ட ஆலோசகர் மகேஷ்குமார், ஜெயலானி, பால்ராஜ், நெல்லை தியாகு, காமராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு எஸ் வி கணேசன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.